அவதாரம் செய்தார்கள்.
செய்தார்கள்.
அப்படி எட்டாவது மைந்தனாகவே அவதாரம் செய்த போது என் மாயவன் என் பெருமான் கோபால கண்ணனாகப்பட்டவரை அப்படியே அந்த மாயவன் சொன்னபடி ஆயர்வாடி பட்டணத்துக்கு தொப்புள் கொடி அறுக்காமல் குடும்பாட்டி நீராட்டாமல் என் மாயக்கண்ணனாகிய கோபாலக்கண்ணனை பேளக்குடையிலே தூக்கி வைத்து பச்சைமாலை ஆயர்வாடி பட்டணத்திலே கொண்டு போய் போட்டார்கள்.
ஆமோ என்ன சுவாமி? சொன்னபடி நீராட்டாமல் ஆமோ போட்டார்கள்.
அங்கே ஒரு பெண் குழந்தை வந்து பிறந்தது.
பிறந்தது.
அந்த குழந்தையை எடுத்து கொண்டு வந்து மாயக்கண்ணனை அங்கே போட்டு விட்டு எங்கே கொண்டு வந்து போட்டார்கள்?
ஆமா, ஏப்பா எங்க போடுறார்?
தேவகியாளுடைய இடம் அதற்கு வந்து போடுதார் வாசுதேவன்.
ஓடி.
அப்படி தேவகியாளுடைய இடத்திலே போட்ட போது மறுநாள் காலையிலே விடிந்தது.
ஆமா,
தாய் கிழவியானவள் தூக்கி தொப்புள் கொடி அறுக்காமல் குளிப்பாட்டி நீர் ஆட்டாமல் அப்படியே தேவகியால் பெத்தெடுத்த பிள்ளை மாதிரி கொண்டு போய் கம்சன்ட்ட கொடுத்தான்.
நீராட்டாமல் ஏப்பா கம்சன்ட கொடுக்கிறா.
அடே கம்சா, எட்டாவது பிள்ளை ஆண் பிள்ளை தானடா பிறக்கும்.
ஓ கம்சராஜா. ஆமா ஆமா,
உன் தங்கச்சிக்கு எட்டாவது குழந்தை பெண் பிள்ளை பிறந்திருக்கு, அந்த பிள்ளையை விட்டு விட வேண்டாம்.
சரிதான்.
ஏ தாய் கிழவி, எந்த பிள்ளை பிறந்தால் எனக்கென்ன, எட்டாவது மைந்தன் என்னையே கொள்வார் என்றார்.
ஓ எனக்கு என்ன? ஆமா
அதனால 7 குழந்தைகளை நான் ஒரு விதமாக அடித்துக் கொண்டேன்.
அமையா,
இந்த பிள்ளைய நான் ஒரு விதமா அடித்துக் கொள்ள போறேன்.
சரிதான்.
கவசமுடி ராஜமன்னனானவன் உறவாரை ஊனினான்.
ஆமோ ஆமா,
தலையை 3 தரம் பிடித்து சுத்தி ஆகாய மார்க்கமாய் விட்டறிந்தான்.
எப்பா திருகிருன்னு சுத்துறாங்க.
ஆகாயத்திலே எரிந்த பிள்ளை கம்சராஜன் நெஞ்சிலே ஒரு எத்து எத்தியது.
ஆமா,
அடே கம்சா, உன் தங்கைக்கு பிறந்தவன் நான் இல்லையடா.
ஓ நான் இல்லையப்பா,
எங்கள் அண்ணனாகப்பட்ட கோபாலக்கண்ணன் ஆயர்வாடி பட்டணத்திலே ஆயிரம் வீட்டு யாதவர்களுக்கு அதிபதியாக வாழ்ந்து வருகிறான்.
வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார்.
அவன் 8வது 8 வயதிலே வந்து உன்னை வதை முடிப்பான் என்றார்.
ஆமா,
எங்க அண்ணன் உன்னைய கொண்டு வதை முடித்து வருவது வரைக்கும் மலையாள தேசத்திலே மலையாளத்து பகவதியாகவும் கன்னியாக சென்று கன்னி குமரியிலே போய் நான் அமர்வேன் என்று சொன்னால் பார்வதி.
வருவது வரைக்கும். ஆமா அமையா.
அப்படியே பார்வதாதேவியானவள் சொன்ன போது ஆயர்வாடி பட்டணத்திலே என் மாயக்கண்ணன் பிறந்த போது அப்படி மாய கண்ணனாகப்பட்ட கோபால கண்ணன் செல்ல மகன் ஆண் பிள்ளை பிறந்தார் என்று.
சொன்ன போது பிறந்த போது பிறந்தார் என்றோ.
ஏ ரேவதி அம்மா, அடுத்த வருஷம் ஆண்டவனே மாய கண்ணனேன்னு வில்லு வச்சாலும் சரி, நீங்க வேற வில்ல கூப்பிட்டாலும் சரி, கண்ணன் பிறந்ததுக்கு சீனி பழம் செலவழிக்கணும் பாத்துக்கோங்க.
ஆமா,
மாயக்கண்ணன் பிறந்ததுக்கு ஒரு சாக்லேட்டாச்சும் கொடுங்க, இனிப்பு ஏதாவது செலவழிக்கணும் பாத்துக்கோங்க.
கொடுக்கணும்ல.
என்னம்மா?
இந்த சீரப்பி லட்டாடு கொடுக்காப்பா.
எல்லாரும் அடுத்த வருஷம் கடவுளேன்னு செலவழிச்சு துட்டு பிரிச்சு ஒரு லட்டு இல்லாட்ட ஒரு முட்டாயாச்சும் இனிப்பு பண்ண கொடுத்துருங்க பாத்துக்கோங்க.
ஆமா. ஆ. ஆமா.
மாயக்கண்ணன் பிறந்தார் என்று ஆயர்பாடி என்னும் பட்டணத்திலே வந்தோ செல்ல மகன் பிறந்தார் என்று, செல்ல மகன் பிறந்தார், செல்ல மகன் பிறந்தார் என்று, பிறந்தார் பிறந்தார் என்று சீனி பழஞ்செலவு செய்தார்.
ஆமோ. ஆமோ. என்றோ பிறந்தான் என்றே, பிறந்தான் என்றே, பிறந்தார் என்றே. செலவு செய்தார், செலவு செய்தாரே,
அவர் சீனி பழஞ்செலவு செய்தார்.
செலவு செய்தார், செலவு செய்தாரே.
Boat boat boat
ஆமையோ சொல்லண்ணா.
போட் போட்.
ஏ
ஐயா அரும மகன் பிறந்தான் என்று, அரும மகன் பிறந்தான் என்று, அரும மகன் பிறந்தான் என்று, பிறந்தான் என்று, பிறந்தார் என்று அவர் அள்ளி பணம் செலவு செய்தார்.
பிறந்தான் என்று, அவன் பிறந்தான் என்று செலவு செய்தார், செலவு செய்தாரே,
அவர் அள்ளி பணம் செலவு செய்தார்.
செலவு செய்தார், செலவு செய்தாரே. ஆமையோ பிறந்தார் என்று அவரோ அள்ளி பணம் செலவு செய்தார், செலவு செய்தார்.
ஐயா கோபாலன் பிறந்தார் என்று, கோபாலன் பிறந்தார் என்று, எங்க கோபாலன் பிறந்தார் என்று, பிறந்தார் என்று கோகுலத்தில் செலவு செய்தார்.
செலவு செய்தார், செலவு செய்தார்,
அந்த கோகுலத்தில் செலவு செய்தார்.
செலவு செய்தார், செலவு செய்தார்.
போட் போட்.
ஆமையோ கோலம் பிறந்தார் என்று அவரோ கோகுலத்தில் செலவு செய்தார், செலவு செய்தார்.
ஐயா பச்சை மான் பிறந்தார் என்று, பச்சை மான் பிறந்தார் என்று, ஐயா பச்சை மான் பிறந்தார் என்று, பிறந்தார் என்று இங்க பாலும் பழஞ்செலவு செய்தார்.
செலவு செய்தார், செலவு செய்தார்,
அங்க பாலும் பழஞ்செலவு செய்தார்.
செலவு செய்தார், செலவு செய்தார்.
Boat boat boat.
ஆமையோ
அவரோ பாடு
பணம் செலவு செய்தார், செலவு செய்தார்.
ஐயா நாராயணன் பிறந்தார் என்றோ ஆயர்வாடி பட்டண அசுரையா பெண்ணவர் அந்த நந்த கோணாரானவர் பாலும் பழம் செலவு செய்தார். செல்ல மகன் பிறந்தார் என்றோ அங்க சீனி பழம் செலவு செய்தார். பொன்பொருளும் வஸ்திரம் புகழோடு செலவு செய்தார். அன்னதான சொரணதானோ அன்னதான சொரணதானோ ஐயா அன்னதானம் சொரணதான சொரணதானோ அட அள்ளி அள்ளி செலவு செய்தார். அட அள்ளி அள்ளி செலவு செய்தார்.
கோபாலனுக்கு அன்னதான தோரணதான தோரணதான
அள்ளி அள்ளி செலவு செய்தார். அவரோ
செலவு செய்தார்.
அன்னதானங்கள் சுரணதானங்கள் ஆதானங்கள் போதானங்கள் வஸ்திரதானங்கள் எல்லாம் செலவு செய்து
ஆமோ
என் ஆயவன் மாயக்கண்ணன் வந்து பிறந்தார் என்றோ
ஆமண்ணே.
யாமனா ஒத்தைக்கு ஒரு பாலகன் ஊரை காக்க வந்த என் உத்தமன் உலகளந்த மாயக்கண்ணன் அல்லவா?
ஏப்பா ஒத்தைக்கு ஒரு பிள்ளை. ஆ மாயக்கண்ணன் அல்லவா?
அவர் வந்து பிறந்ததற்கு சீனி வளம் என்ன, அன்னதானம் என்ன, சொர்ணதானம் என்ன, எவ்வளோ தான தர்மங்கள் எல்லாம் செலவு செய்தார்கள்.
அடாட வாழைப்பழம் என்ன? அம்மா செலவு செய்தார்கள்.
அந்த அன்னதானம் சொர்ணதானம் ஆதானம் போதானங்கள் எல்லாம் செலவு செய்து ஏன் அன்னதானம் போடலையோ?
ஆ செலவு செய்து
அப்படியா? அடுத்த வருஷம் போடு.
சொல்லிட்டேன்.
அப்படியா?
ஆமா,
என் மாய கண்ணனுக்கு அடுத்த வருஷம்
மழை பொழிஞ்சு நெல் விளையட்டும்.
எனக்கு தயிர் சாதம் போடணும்.
உனக்கு வெண்ணெய் பால் தயிர் எல்லாம் அடுத்த வருஷம் உரியில கெட்டிங்க ரேவதியம்மா தொங்கிடுவா, தொங்க விட்டுருவா. என் மாய கண்ணனாகிய என் பெருமாள் கோபால கண்ணனுக்கு ஆயர்வாடி பட்டணத்து மக்கள் எல்லாம் அவ்வளவு ஒரு செல்வ செழிப்போடு செலவு செய்தார்கள்.
ஆ மாய கோபால கண்ணனுக்கு ஆ செலவு செய்தார்கள்,
அப்படியே தொப்புள் கொடி அறுத்தாங்கள். கோபாலனுக்கு குலவை போட்டார்கள். ஒரு குலவை போடுங்க பாப்பா எல்லாரும் மக்கள் எல்லாம் சேர்ந்து.
போட்டார்கள்.
அதாவது ஆம்பளை பிள்ளை பிறந்தா அப்ப 5 குலவை, பொட்ட பிள்ளை குலவை போட தெரியாதோ?
ஏப்பா
ஊழதான் விடுவா உன. பொட்ட பிள்ளை பிறந்தா 3 குலவை பார்த்துக்கோ.
போடுவாங்க.
என் மாய என் ஆத்தா என் காது பிச்சுடுது. என் மாயவன் கோபால கண்ணனாகப்பட்ட கண்ணனுக்கு தொப்புள் கொடியெடுத்து குலவைகள் போட்டார்கள் ஆயர்பாடி மக்கள் எல்லாம்.
கோபால கண்ணனுக்கு சரிதான்
அப்படி குலவைகள் எல்லாம் போட்டு மாய கண்ணன் வந்து பிறந்த 16வது நாளையிலே அந்த ஆயர்பாடி பட்டணத்திலே பேர் எப்படி சூட்டுகிறார்கள்?
போட்டு சரி எப்படி சூட்டுகிறார்கள்?
நாட்டாமை நந்த கோனாருக்கு இவன் வந்து பிறந்ததினால ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி எப்படி பேர் சூட்டுதாங்க?
பிறந்தது நாளையும்
நவநீத கண்ணா நாராயணா நரசிம்மமூர்த்தியே பாண்டுரங்கா பச்சைமாலே என் கோபால கண்ணா கண்ணா என்று மூக்காலும் 3 நேரம் பேர் நாமங்களை சூட்டினார்கள்.
ஓட்டி ஓட்டி
அப்படி மாயவனாகிய கோபாலக்கண்ணன் சூட்டும் போது பச்சைமான் கோபாலக்கண்ணன் பிறந்த விவரத்தை கம்சராஜன் அறிந்தார்.
ஆமோ ஆமா அறிந்தார்.
ஏ தங்கச்சிய, என்னை கொள்வதற்கு கோபாலக்கண்ணன் கருகுருமாம் பட்டணத்திலே பிறந்த ஆயர்பாட்டி பட்டணத்திலே வளர்ந்து வருகிறானா, இவனை நாமல் சும்மா விடக்கூடாது என்றார் மாயக்கண்ணனை.
ஓ வளர்ந்து வருகின்றானா? என்ன செய்யணும்?
பூதகி அழைத்தார்.
அழைத்தார்.
ஏ தங்கச்சி பூதகிய இங்க வா என்றார்.
என்ன என்னன்னோ என்ன சுவாமி?
தங்கை என்று அழைத்தா என்ன அண்ணா என்று ஓடோடி வந்தார்.
எப்பா குடு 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 குடுன்னு ஓடியாரா?
அப்படி ஓடோடி வருகிற வேளையிலே அண்ணா மாயக்கண்ணா என்னை எதற்கு அழைத்த என்றார்.
ஆமா என்ன? ஓ எதுக்கு அழைத்த கம்சா?
ஏ தங்கையே, அயர்வாடி பட்டணத்திலே என்னை கொள்வதற்கு உன் தங்கச்சி பாலகன் 8வது மைந்தனாக வந்து பிறந்து அங்கே போய் வளர்ந்து வருகிறான்.
என்ன? ஆமா ஆமா ஆமா
அவனே கொண்டு வந்து வதை முடித்து நீதான் வர வேண்டும் என்றார்.
ஆமையா ஆமா
வரல உன் தலையை அறுத்துருவோம்.
செத்தடிக்க
மாயவன் கோபாலக்கண்ணனாகிய என் பெருமான்
கோபால கண்ணனானவர்
அவனை கொல்லாவிட்டால் நான் உன்னை இங்கே வதை முடிப்பேன் என்றான் கம்சன்.
உன் தலையை அறுத்து போடுனாரு.
பார்த்தால் பூதகி, இவன் கையினால போய் சாவுவதை விட நாமல் கண்ணனுடைய கையிலால் போய் செத்தால் நமக்கு முத்தி மோட்சம் உண்டு என்றார்.
என்ன செய்தா? அம்மா எப்ப அத்தனை கிடைக்கும் என்றார்.
என் மாயக்கண்ணனுடைய கையினாலே மாளுவதற்கு பூதகியானவள் பூத சுருவத்தை எல்லாம் அடக்கி உடக்கி ஒரு 16 வயது பக்குவம் சென்ற ஒரு இளவட்ட நிறைந்த ஒரு 10 மாதம் முட்டும் பெட்டி ஈன்றெடுத்த தாயை போல் வருகிறாள்.
ஒடுக்கி ஆமா ஆமா எப்ப அவர் பெண் பிள்ளை போல் வருகிறார்.
வலது மார்பிலே நஞ்சுப்பாலை அடைத்து இடது மார்பிலே நல்ல பாலை கொண்டு ஆயர்வாடி பட்டணத்துக்கு அழுது கொண்டு அசோதையாளிடத்திலே வந்தார்.
அழைத்துக் கொண்டு ஆமா எப்பா கண்ணீர் கவலையுமா வாரா?
ஆயர்வாடி மக்கள் எல்லாம் ஒன்று கூடி, அம்மா உனக்கு எந்த ஊர் எந்த தேசம் என்று கேட்டார்.
நீ எதுக்கு இப்படி அழுதுகிட்டு வார?
ஏன் அழுதுட்டு வார?
எனக்கு அக்கம் இல்ல பக்கம் இல்லை, என்னை ஆதரிப்பார்கள் யாரும் இல்லை என்றார்.
ஒருவரும் கிடையாதுனாரு.
என்ற அசோதையானவளோ என் இடத்திலே அடைக்கலம் கேட்டார்.
ஆமா ஆமா.
அசோதையானவள் அடைக்கலமை கொடுத்து கண்ணன் பக்கத்திலே ஓடி வந்து பார்த்தாள் பூதகி.
கொடுத்து ஏப்பா
ஓ ராமான தலைவிரி கோலமா ஒப்பார் வச்சதுதான்.
ஏப்பா இருந்து சீந்த ஆரம்பிச்சிட்டா.
அசோதையானவள் அங்கிருந்து ஓடோடி வந்தார்.
ஆமா.
ஏ அம்மா, என்னத்துக்கு அழுகிறா?
ஓ எதுக்கு அழுவுத?
அக்கா, இது உன் பிள்ளையேதானா?
என்ன? அம்மா
உன் பிள்ளையை போல் எனக்கு ஒரு மகன் இருந்தான்.
அவனுக்கு என்ன ஆச்சு?
அவன் இன்னைக்கு இறந்து 16 நாளாகிறது. நான் பாலமிர்தம் சுரக்காமல் புத்திரசோகம் தாங்க முடியாமல் எனக்கு அழுதுக்கிறேன்.
ஆமா
உன் பிள்ளைக்கு என் மகனாய் நினைத்து நான் பாலமிர்தம் ஊட்டட்டுமா என்று கேட்டார்.
ஆமா ஆமா.
அதற்கு என்ன, நீ அழகா ஊட்டு என்றார்.
உன் பிள்ளை என் பிள்ளை
உன் பிள்ளைனா என்ன, என் பிள்ளைனா என்ன, அழகா நீ குடு என்றார்.
ஆமோ ஆமையா.
என் மாய கண்ணனாகப்பட்ட கோபால கண்ணனை தூக்கி தோளிலே முத்தமிட்டு அப்படியே பூதகியானவள் நஞ்சுப்பால் இருக்கக்கூடிய மார்பகத்திலே வாய வைத்தார்.
ஆமா. ஆ முத்தமிட்டு என்ன செய்தா? வாய வைத்தார்.
கோபால கண்ணன் நஞ்சுப்பாலை கடவாய் வழியாக ஒழுகவிட்டு நல்ல பாலை பூரா என் மாயக்கண்ணன் குடித்தார்.
ஆமா, ஒருக விட்டு. ஆமா ஆமா.
பூதகிக்கு ஊனிருக்க உயிரை வாங்கினார்.
ஆமையா.
என் மாயவன் கோபால கண்ணனாகிய என் பெருமான் நரசிம்மமூர்த்தி
நாராயண மூர்த்தியானவர்.
என் பச்சவால் என் பெருமாள் சாக்லேட் வந்துட்டு ஐயா யார் போய் பிஸ்கட் வாங்கிட்டு வந்தா? என் மாயவன் கோபாலக்கண்ணனாகிய என் பெருமான் பச்சமால் பாண்டுரங்கனாகிய என் பெருமான் ஆயன் மாயவன் கோபாலக்கண்ணன் பூதகி ஊனிருக்க உயிரை வாங்கி அப்படியே காலால் ஒரு எத்து எத்தினார்.
எல்லாத்துலயும் ரெண்டு பங்கு. ஆமா ஆமா.
ஆயர்பாடி பட்டணமே மலை போல குனிந்திருக்கிறது.
ஏப்பா சதுர சரிஞ்சு கிடக்கு.
கண்ட கோடாளியை கொண்டு வந்து வெட்டினார்.
ஆமா.
கண்ட கோடாளியை கொண்டு வந்து வெட்டி அப்படியும் அவளுடைய சதுரத்தை யாரும் எடுக்கல பார்த்துக்கோ.
ஏப்பா வெட்டி வெட்டி ஆண்டதாக குறையவே மாட்டேங்குது.
அப்படி குறையாமல் இருந்த போது என் கோபால கண்ணை என்ன செய்தாரே?
ஆமோ. என்ன செய்தார் மாயவன்?
காலால் ஓர் எத்து எத்தி மாயவன் கோபால கண்ணனானவர் பூதகியானவளை தள்ளினார்.
ஆமா. சாமி.
ஈராறும் ஒரே உதிரமா ஓடுகிறது.
ஆமா.
அப்படி மாயக்கண்ணன் என்னைக்கு ஆயர்பாடி பட்டணத்திலே வந்து பிறந்தாரோ அன்னையில இருந்து பால் தயிர் வெண்ண வைக்க சட்டியில நீதமே இல்லை பார்த்துக்கோ.
பிறந்தாரோ. எப்பா சட்டியில ஒரு சாப்பாடு வைக்க நீளம் இல்ல.
1000 வீட்டு கோபிமார்களும் ஒன்று கூடி வந்தார்கள்.
வாங்கட்டி அன்னைக்கு போய் கண்ணன் போய் ஆவலாதி சொல்லுவோம்.
எப்படி சொல்லுவோம்?
என் மாயக்கண்ணனாகிய கோபாலக்கண்ணனை ஆவலாதி எப்படி சொல்லவாரா?
ஆமோ. எப்படி சொல்லவாரா?
ஏ அம்மா, ஏ அசோதா, ஏ தாய் நல்லா கேளு.
அசோதா, என்ன சுவாமி?
ஏ கோபாலக்கண்ணா, உன் மகனாகப்பட்ட கோபாலக்கண்ணன் என்னைக்கு எங்களுடைய அரண்மனையிலே பிறந்தாரோ
ஏ கண்ணா, என்னைக்கு வந்து அவதாரம் செய்தானோ
அன்னையில இருந்து எங்க வீட்டுல பால் தயிர் வெண்ண வைக்க நீதமே இல்லை.
எப்பா உரிகளையத்தை வைக்க நீதமே கிடையாது.
உன் மகனாகப்பட்ட கோபாலக்கண்ணனுக்கு புத்திமதி சொல்லு சொல்லடி.
ஆமோ.
யசோதா, உன் மகனாகப்பட்ட கோபாலக்கண்ணனுக்கு நீ புத்திமதி சொல்லு சொல்ல.
என்ன என்னம்மா? ஆமா, சொல்லு சொல்லடி,
யசோதா, உன் மகனான் கிருஷ்ணனுக்கு புத்திமதி
நீ சொல்லு சொல்லடி, யசோதா உன் மகனான கிருஷ்ணனுக்கு புத்திமதி சொல்லு சொல்லடி.
புத்திமதி சொல்லாவிட்டா பொல்லாப்பு வந்து சேரும். அசோதா, ஏ அசோதா, புத்திமதி சொல்லாவிட்டா பொல்லாப்பு புத்திமதி சொல்லு சொல்ல.
என்ன என்னம்மா? வந்து சேருவான் சொல்லடியே,
யசோதா, உன் மகனான கிருஷ்ணனுக்கு புத்திமதி
சொல்லு சொல்லடியே, யசோதா உன் மகனான கிருஷ்ணனுக்கு புத்திமதி சொல்லு சொல்லடி.
அவன் கெட்டி எங்களை அடிப்பாரோ. இந்த கோபால
என்ன
எங்களை கெட்டி எங்களை அடிப்பார். ஆடிப்பதற்கு ஆடிப்பதற்கு தொட்டு தாலி கட்டினார். இல்ல கெட்டவும் சம்மதந்தான், கெட்டவும் சம்மதந்தான். இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட இந்த பிள்ளை பெற்றதே. கெட்டவன் பிறந்த நாளில் மட்டும்
யாரும் இல்லை,
வெட்டிய ஊரில் வெண்ணை சட்டி வைக்க நீதம் புத்திமதி சொல்லு சொல்ல யசோதா உன் மகனான கிருஷ்ணனுக்கு புத்திமதி
இல்லை. சொல்லு சொல்லடியே.
சொல்லு சொல்.
உன் மகனான கிருஷ்ணனுக்கு புத்திமதி சொல்லு சொல்லடியே.
ஏ அசோதா, ஏ மாய கண்ணனுடைய லீலைகளை சொல்லுதங்க.
என்னம்மா? ஆமா.
உன் மாயவன் கோபால கண்ண பிறந்த நாளையில எங்களுக்கு லட்டு கிடைச்சிருக்கும், உங்களுக்கு ஒண்ணும் இல்ல.
ஆமோ. ஆமா. ஏப்பா, ரெண்டு பிஸ்கோட்டு.
மாயவன் சாக்லேட் தின்ட்டீலோ? என் மாயவனாகியப்பட்ட கோபால கண்ண ஆயவன் மாயவன் கண்ணனுக்கு, மாயவன் கோபால கண்ணனுக்கு அப்படி புத்திமதி சொல்லாவிட்டால் பொல்லாப்பு வந்து சேரும்.
ஆமோ. ஆமா. கண்ணனுக்கு வந்து சேருட்டி அசோதா.
ஏ அசோதா, உன் மகனை நீ இனிமேல அடக்கி உடக்கி வைக்கல, அவன் எங்க வீட்டுக்கு வந்து எங்க தெருவுக்கு வந்து என்னென்ன சேட்டை எல்லாம் பண்ணுதான்.
என்னம்மா? வைக்கல. ஏ, என்ன என்ன சேட்டையெல்லாம் பண்ணுதான்?
பாடு தயிர வெண்ணைய பூரா திடீர்னு உடைச்சு உடைச்சு சாப்பிட்டுதான் பார்த்துக்கோ.
எப்போ ஒண்ணு விட மாட்டான், பொடுக்கு பொடுக்குன்னு உழைக்கான்.
இந்த கோபால கண்ண அப்படி அந்த சுழி சேட்டை பண்ணதாரு பார்த்துக்கோ.
அப்ப எனக்கு 500.
உரி கலையத்துல ஏறுதான் என் மாயவன் கோபால கண்ணனாகவன்.
ஆமா.
ஏமா ஏ கோவி மாற, என் பிள்ளை உங்க அரண்மனைக்கு வந்தானா?
ஓ, என்ன? அம்மா, என் புள்ள வந்தானா?
என் பிள்ளை எப்பேற்பட்டவன் தெரியுமா?
எப்படி இருக்கா?
ஏ ஐயா, என் நாராயணா, ஏ கண்ணா அங்க வா, எங்க போற? இங்க வாங்க ஐயா. என் பிள்ளை எப்பேற்பட்டவன் தெரியுமா? என் கோவால
எப்படி சுவாமி?
அப்படியா? அது நிமிடம் அடிப்பா பொறு. அதான் நீ இப்ப செய்த சேட்டையை போல நான் சொல்லுத ஒண்ணு ஒண்ணா செய்யி. என் பிள்ளை எப்பேற்பட்டவன் தெரியுமா? 3 மாத்த பாலகண்டி கோபிமார் கோபிமார் உங்க முத்தம் தேடி வருவானோடி,
கோபிமாரே கோபிமாரே
கோபால முத்தம் தேடி வருவானோடி,
கோபிமாரே யம கோபிமாரே
கோபால முத்தம் தேடி வருவானோடி, அவன் பால் குடிக்கும் பாலகண்டி கோபிமார் கோபிமார் ஆயர்பாடி தேடி வருவானோடி,
கோபிமாரே கோபிமாரே
ஆயர்பாடி தேடி வருவானோடி,
கோபிமாரே
பால் குடிக்கும் பாலகண்டி
யம கோபிமாரே தேடி வருவான் ஓடி.
அவன் நாலு மாத்த பாலகண்ணி கோபிமார் கோபிமார் நாடால பிறந்த வேண்டி,
கோபிமார
அவன் நாடால பிறந்த வேண்டி கோபிமார்.
கோபிமார
நாலு மாத்த.
யம கோபிமார அவனா.